இந்த செடியோட பேர் ஆடாதோடை. பல வருஷம் எனக்குமே இது தெரியாமல் இருந்துச்சு. சொல்லி தான் கேள்விப்பட்டிருக்கேன் ஆடாதோடைன்னு சொல்லிட்டு. அடையாளமே தெரியாது. இதை பார்த்தா ஒரு நுணா செடி வடிவத்தில் இருக்குது. இந்த மரத்தை பார்த்தா நான் நுணா மரம் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருப்பேன். நோனி மரம் அப்படிங்குவாங்க ஊரில், மஞ்சனத்தி மரம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்படி தான் நினச்சேன். பார்த்தேன் இதுதான் ஆடாதோடை. அரசு வந்து ரோடு ஓரம் நட்டு வச்சுருக்காங்க நிறைய. இப்போ கண்டுபிடிச்சிருவேன் ஆடாதொடைன்னு சொல்லிட்டு. என்ன கிடைக்குது இதில் உட்காந்துக்கிட்டு? எங்கேயாச்சும் போய் பூல் ஏதோ தேன் மகரந்தம் பெருக்கி சாப்பிட வேண்டியது தானே.